அநேக வேளைகளில் என்னை அறியாமல் நான் தேவ சமூகத்தில் அழுகிறது உண்டு.
On several occasions, I wept in the presence of God.
ஒவ்வொரு நாளும் நான் ஆண்டவர்கிட்ட சொல்லுவேன்,
Every day I tell my Lord,
பாவத்திலும் அக்கிரமத்திலும் நான் இஷ்டம் போல நடந்தேன்ப்பா, நான் பிசாசின் பிள்ளையாய் வளர்ந்தேன்ப்பா, ஆனா தேவரீர் என்னை உம்முடைய பிள்ளையாக மாற்று.
Lord, I was walking in sins. I was a child of the devil. But God, you have made me thy child.
எனக்கு அந்த வார்த்தை சொல்லும் போதே என்னுடைய இருதயம் நடுங்குகிறது.
Even when I utter these words, my heart trembles.
என்னுடைய 12 வயது 13 வயசு நினைக்கிறேன்.
I think when I was 12 or 13,
எங்கள் அம்மா என்னை ரொம்ப ஒரு நாள் ரொம்ப அடிச்சிட்டாங்க.
my mother bet me at
N friends எல்லாம் சேர்ந்து Cigarette குடிக்கணும்னு ஆசை,
my friend. They wanted to smoke.
Smoke பண்ணணும்னு ஆசை, அதுக்கு துட்டு இல்லை.
They wanted to smoke. No money for that.
அதனால் நேராக ஒரு 10 பேர் சேர்ந்து காட்டுக்கு போனோம்.
10 people went to the forest.
நல்ல பனை மரத்தை தோண்டி அதனுடைய வேரை எடுத்தோம். நல்ல மூக்கில் வாயில் கண்ணுல எல்லாம் விட்டு பழகணும். ரொம்ப ஜாலி, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
We tried
ஓ, ரொம்ப Sweet.
smoking the third.
வீட்டுக்கு வர்றதுக்குள்ள எங்கள் அம்மாவுக்கு நியூஸ் வந்துடுச்சு.
Before coming, the news came to my mother.
எங்கள் அம்மா ஒன்றுமே சொல்லலை.
My mother never opened a word.
என்னால் கிச்சன் பக்கம் சோறு போடுறவங்க அன்றைக்கு ஒரு தூண் பக்கத்தில் சோறு போட்டாங்க.
One who goes,
அன்றைக்கு நான் நல்ல தடியாக குண்டாக இருப்பேன், என்னை பிடிக்க முடியாது அவங்களுக்கு.
I think I was hale then. I was hale.
அதனால தூணில் பக்கம் சோறு போட்டாங்க. நான் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன் பாருங்க, தூணோடு சேர்த்து கட்டினாங்க,
So, she tied me along with the pillar.
தூணோடு சேர்த்து கட்டினாங்க.
She tied me along with the pillar, having tied me.
கட்டிட்டு நல்ல பெரிய அரிசி அளக்கிற படி இருக்கு பார்த்தீங்களா, அது ஃபுல்லாக நெருப்பு போட்டுருந்தாங்க.
And she gathered fire.
அது ஃபுல்லாக மிளகாயை போட்டு தலையை நல்லா பிடிச்சு அமுத்தி, உனக்கு ஸ்மூக்காடா கேட்குது புகையாடா கேட்குது, நீ பிடிச்சு படியோட அமுத்தி கத்த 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 மிளகா பொடி ஏத்துறாங்க மூக்குல.
Also, she immersed me. And the chili powder.
நான் என்னெல்லாமோ கத்தி பார்த்தேன், நல்லா ஸ்ட்ராங்கா பிடிச்சு கட்டிட்டாங்க.
And she tied me very strong to the pillar
அன்றைக்கு நைட்டு அதே கட் பனியன், அதே ஆஃப் சட்டை, திருநெல்வேலியை விட்டு சென்னைக்கு வந்துட்டேன்.
that night. The same cut banian, the same shirt. From Tirunelveli, I came to Chennai.
எப்படியோ அட்ரஸை பிடிச்சி எங்க அப்பா ஆஃபீஸ்க்கு வந்துட்டேன்.
So somehow I got hold of my father.
எங்க அப்பா வாசல்ல நின்னேன்,
I stood at the office gate of my father. I said, I called my dad.
அப்பான்னு கூப்பிட்டேன். எங்க அப்பா பக்கத்தில் முதலாளி உட்காந்துருக்காரு, எங்க அப்பா உட்காந்துருக்காரு.
My father was seated.
அவர் பார்த்தாரு, அப்படி ஒரு பார்வை பார்த்தாரு.
He stared at me.
நான் பயந்து போய் நிற்கிறேன்.
I was scared.
முதலாளி கேட்டாரு, யாருங்க அந்த பையன், ஏதோ உதவிக்கு வந்திருக்கான் போல, ஏதாவது செய்து அனுப்புங்க அப்படின்னு.
And the employee asked, who is this boy has come for help?
எவனோ தெரியல, வீட்டை விட்டு ஓடி வந்துட்டானா. நான் பார்க்குறேன், கவனிக்கிறேன்.
I think it's some lad who has left it.
எங்க அப்பா வாய் திறந்து கூட தாம் பிள்ளைன்னு சொல்லலை.
Father never addressed me as a child also.
ஏன்னா நான் இருந்த கோலம்,
That was the state.
நான் இருந்த ட்ரெஸ்ஸு, எங்க அப்பா என்ன பிள்ளைன்னு சொல்லலை.
The dress was such. My father could not address me.
வெளியில வந்து 4 சாத்து சாத்தி அடுத்த ட்ரெயின்ல ஏற்றி திருநெல்வேலிக்கு அனுப்பிச்சிட்டாரு.
Having beaten me. And he sent,
இங்கே இருக்கக்கூடாது படவா, ஏன் பேரை கெடுக்கிறதுக்கு.
why have you come here to spoil my name?
எங்க அப்பா மரிக்கிறதுக்கு முன்னதாக எனக்கு ஒரு கடிதம் எழுதினாரு.
Before my father passed off, he wrote a letter to me, said, son,
மகனே, நான் உன்னை பெற்றதுக்கு எனக்கு ஒரே ஒரு நன்மை செய், வெளியே போய் நான் இன்னாருடைய பிள்ளைன்னு மட்டும் சொல்லாத, எனக்கு வெக்கமா இருக்குனார்.
do one good favor. Never,
நான் அவ்வளவு நல்ல பிள்ளை.
never address yourself as a son of so-and-so.
எங்க அப்பா என்னை தன்னுடைய பிள்ளைன்னு சொல்லலைங்க.
My father never acknowledged me as a son.
அவர் தாங்க பெற்றாரு, அவருக்கு பிள்ளைங்க, அவருக்கு வித்துங்க.
He gave me birth and I am a son.
தன்னுடைய வாயினால என் பிள்ளைன்னு சொல்ல விரும்பல.
He never acknowledged me as a son.
ஆனா வானத்தையும் பூமியையும் படைத்த எம்பெருமானார் தகப்பன்.
Yet, but the great heavenly Father who created heaven and earth, I am having a good dress today.
எனக்கு நல்ல ட்ரெஸ் இல்லைங்க. இன்னைக்கு தாங்க நல்ல ட்ரெஸ் போடுறேன். அன்னைக்கு நல்ல ட்ரெஸ் இல்லைங்க, நல்ல சாப்பாடு இல்லைங்க, நல்ல உடம்பு இல்லைங்க, நல்ல வீடு இல்லை, நல்ல படிப்பு இல்லை, நல்ல உத்தியோகம் இல்லை, நான் 10 பைசா காணி கொடுக்கல, எதுவுமே நற்கிரியை செய்யல.
I never had a proper dress, never had proper food, never had good health, never had a house, never had education, I never had 10 paise. I had nothing.
ஆனா இயேசு என்னிலே அன்பு கூர்ந்தார்.
But Jesus loved me.
இயேசு என்னில் அன்பு கூர்ந்தார், என்னை அழைத்தார், தம்முடைய பிள்ளையாக எனக்கு பெயர் சூட்டினார், என்னை அவரோடு கூட உன்னதத்திலே உட்கார வைத்தார்.
Jesus loved me. He called me. He gave me his name. He made me sit along with him in heavenly place.
எப்படி மறப்பேன் அந்த அன்பை?
How can I forget that love?
எப்படி மறப்பேன்?
How would I ever forget that love?
என் தாய் என்னை மறந்தாலும், N தகப்பன் என்னை மறந்தாலும், அவர்கள் என்னை கைவிட்டாலும், என் இயேசுவின் அன்பு என்னை கைவிடவே இல்லை,
My mother may forget me. My father may forget me. Even they may forsake me. The love of Jesus would never ever forsake me.
என்னை கைவிடவே இல்லை.
Never forsook me.
ஆகையால் தான் பவுல் சொன்னார், அந்த அன்பை விட்டு என்னை பிரிக்கவே முடியாது,
Therefore, Paul says, who can separate me from the love of Christ?
பிரிக்கவே முடியாது.
Who can separate me?
நீ உயரத்தில் உட்கார்ந்திருக்கிற நீ, இயேசு உன்னை உயரத்தில் உட்கார வச்சார்.
You are seated above. It's Jesus who made you sit above.
நீ என்ன தேடு?
You have to seek
பூமிக்குரியவைகளை அல்ல, மேலானவைகளை தேடுங்கள், நாடுங்கள்.
not the things of the earth. Seek the things that are above.